அனைவருக்கும் வணக்கம், welcome back you all. இந்த வீடியோல Engineering Counselling அப்படின்னா என்ன, அது எதுக்காக நடத்துறாங்க, எந்தெந்த முறையில நடத்துறாங்க, மாணவர்களுக்கு Counselling மூலியமா கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன, ஃபீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாகும், தலை சிறந்த கல்லூரியில படிக்கணும்னு நினைச்சாலும் கூட மார்க் இருந்தா மட்டுமே போதும், பணமே இல்லாம கூட நீங்க சீட்ஸ் வாங்கலாம். அதுக்காக தான் அரசாங்கம் Counselling அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நடத்துறாங்க. இந்த வீடியோல 2024வது வருஷம் Engineering Counselling எப்படி நடக்கும், அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு, சின்ன சின்ன நெகட்டிவ்ஸும் இருக்கு, ப்ராப்ளம்ஸும் இருக்கு. அந்த ப்ராப்ளம்ஸை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். மாணவர்களும் பெற்றோர்களும் எப்பவுமே இந்த Counselling மூலியமா தான் காலேஜ் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற குறிக்கோளோட படிக்கணுங்க. ஸோ இந்த வீடியோல அந்த காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. முக்கியமா உங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. கவுன்சிலிங்கோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படிங்கறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா 1.5 lakh students வந்து வருஷ வருஷம் Engineering க்கு Counselling மூலியமா தான் காலேஜ் சேர்றாங்க. இன்னைக்கு நம்ம பாக்குற மிகப்பெரிய Engineering காலேஜ்ல லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் எல்லாம் செலவு பண்ணவே தேவையில்லை. PSG காலேஜ்ல வெறும் 8,000 ரூபாய் வருஷத்துக்கு ஃபீஸ் பே பண்ணி நீங்க எய்டட் ப்ரோக்ராம் படிக்க முடியும். கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜில வெறும் 12,000 ரூபாய் நீங்க வருஷ ஃபீஸ் கட்டி நீங்க படிக்க முடியும். GCT college, government college of டெக்னாலஜின்னு சொல்லப்படுற அரசாங்க பொறியியல் கல்லூரியில வருஷத்துக்கு 3,000 ரூபாய் தான் Engineering காலேஜ் ஃபீஸாவே வாங்குறாங்க. இதெல்லாம் வெரிஃபைடு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். கிட்டத்தட்ட 850க்கும் மேற்பட்ட வீடியோஸை கரியர் கைடன்ஸ்க்காக Engineering மாணவர்களுக்காக மட்டுமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை இன்னும் பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடியோஸ் உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். Career guidance and college admission support நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மேற்கொண்டு உங்களுக்கு வேற ஏதாவது சப்போர்ட் வேணும்னு நினைக்கிறவங்க, பெய்டு கரியர் Counselling வேணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுத்திருக்க ஆபீஸ் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ வீடியோக்குள்ள போலாம். மிகப்பெரிய பொறியியல் கல்லூரியில படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கும் இந்த Counselling தான் இருக்கிறதுலே ஒன் அண்ட் ஒன்லே ஆப்பர்ச்சுனிட்டிங்க. Counselling பொறுத்த வரைக்கும் நீங்க கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ரொம்ப குறைவான ஃபீஸ். ஒருவேளை பிரைவேட் காலேஜ்ல படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா வருஷத்துக்கு 50,000 இருந்து 75,000 ரூபாய் மட்டும்தான் ஃபீஸ் வாங்குவாங்க. இந்த Counselling மூலியமா சீட்ஸ் எடுத்துட்டு போனா Counselling நீங்க நினைக்கிற மாதிரி உடனடியாலாம் நடக்காது. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கவுன்சிலிங்கே ஓபன் பண்ணுவாங்க தமிழ்நாடு அரசு. அதாவது TNEA சொல்லுவாங்க, தமிழ்நாடு Engineering அட்மிஷன் சொல்லுவாங்க. இந்த வெப்சைட்ல தான் உங்களுக்கு Counselling ப்ரொசீஜர் எல்லாமே நடக்கும். ஒரு ஆன்லைன் Counselling அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வீடியோ பார்த்துட்டு இருக்க பெற்றோர்கள் ஒரு சிலர் உங்களோட குழந்தைகள் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி Engineering படிச்சிருந்தாங்கன்னா நீங்களாம் சென்னையில போய் Counselling அப்படிங்கிற நடத்துவாங்க. அது மூலியமா சீட்ஸை சூஸ் பண்ணிட்டு எந்த காலேஜ்ல சீட் கிடைச்சிருக்கோ அந்த காலேஜ்ல போய் சேருவீங்க. ஆனா இப்போ கடந்த 6 வருஷமா Engineering Counselling ஆன்லைன் மூலியமா நடத்திட்டு வராங்க. வீட்டுல இருந்தபடியே மொபைல் போனோ லேப்டாப்போ பிசியோ இருந்தாவே நீங்க Counselling அட்டன் பண்ணி நீங்க உங்களுக்கு வேணுங்கிற காலேஜ் சீட்டை ஆப்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனல்ல டீடைலா ஒவ்வொரு ப்ரொசீஜருக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம வீடியோஸ் கொடுப்போம். தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா மட்டும் போதும், வேற எதுவுமே நீங்க பண்ண தேவையில்லை. இந்த கவுன்சிலிங்க்கு ஒரு ரூபா கூட நம்ம வந்து முன்பணமா கட்டவே தேவையில்லை. அப்ளிகேஷனுக்கு மட்டும் ஃபீஸ் பே பண்ணீங்கன்னா போதும். அதாவது எப்பப்ப வருமோ அப்பப்ப வீடியோஸ் நம்ம கொடுப்போம். மேற்கொண்டு Engineering அப்படிங்கிற மாதிரி விஷயம் எடுத்துட்டோம்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே 420க்கும் மேற்பட்ட காலேஜஸ் வந்து அப்ரூவல் வாங்கி காலேஜ் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த 420 காலேஜ்லயுமே நீங்க காலேஜ் சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு 2 வகையா ஆஃப் Admissions நடக்குது. ஒன்னு வந்து கவர்மெண்ட் கோட்டா, இன்னொன்னு வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டா.
கவர்மெண்ட் கோட்டா அப்படிங்கிறது ஒரு காலேஜ்ல 60% ஆஃப் சீட்ஸை வந்து கவர்மெண்டே வந்து ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அதாவது எல்லாருமே ஒரே கலந்தாய்வுக்கு வந்து மெரிட் பேசிஸ்ல மார்க் அடிப்படையில அட்மிஷன்ஸ் போட்டு கொடுக்கறது தான் இந்த கவர்மெண்ட் கோட்டா அட்மிஷன்ஸ். இன்னொரு பக்கம் மேனேஜ்மெண்ட் கோட்டா. அதாவது மேனேஜ்மெண்ட் கோட்டா அப்படிங்கிறது கல்லூரி விருப்பப்பட்டவங்களுக்கு அந்த சீட்ஸை கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் தான் கல்லூரி நடத்துறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாமே. ஸோ 40% ஆஃப் சீட்ஸை வந்து எனக்கு தெரிஞ்சவங்களோ எனக்கு பிடிச்சவங்களோ இல்லைன்னா நல்லா படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாலோ எனக்கு விருப்பப்பட்ட மாதிரி நான் அந்த அட்மிஷன்ஸை நிரப்பிக்கலாம். இந்த 40% ஆஃப் சீட்ஸ் ஃபில் பண்றதுக்கு அரசாங்கம் எந்த ஒரு தலையீடும் பண்ணாது. அந்த கல்லூரி நிர்வாகம் என்ன பண்ணணுமோ அப்படி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு தான் வந்து டொனேஷன்ஸ் வாங்குறாங்க ஒரு சில கல்லூரியில, ஒரு சில கல்லூரியில என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. திறமையான மாணவர்களுக்கு மட்டுமே அட்மிஷன்ஸ் கொடுப்பாங்க. இதை பத்தின வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டோம். நல்ல வரவேற்பு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அதோட தொடர்ச்சியா இந்த வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்க்கலன்னா நீங்க பார்த்துட்டு வந்துருங்க. ஒவ்வொரு காலேஜ்ல எவ்வளவு டொனேஷன்ஸ் வாங்குறாங்க, எப்படி சேரணும், எந்த சீட்ஸை ப்ரீ புக்கிங் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் 60% ஆஃப் சீட்ஸ், அதாவது அதிகபட்ச மாணவர்கள் இந்த Counselling மூலியமா போவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தோம்னா இதுதான் மெரிட் பேஸ்டு சீட் அலோகேஷன். இந்த சீட் அலோகேஷன் மூலியமா சீட் வாங்கினா தான் நமக்கு ஃபீஸ் வந்து அரசாங்கம் சொல்ற ஃபீஸ்ல நமக்கு காலேஜ்ல வாங்குவாங்க. மேற்கொண்டு இது மூலியமா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, அதையும் நான் சொல்றேன், சரிங்களா? ஓகே, இந்த Counselling ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா தேவைப்படும் டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா டாக்குமெண்ட்ஸ் இப்போ நீங்க எடுத்து வைக்கணும்னா அது என்னென்னு நான் சொல்லிடுறேன். 10th mark ஷீட்டும் 12th mark ஷீட்டும் உங்களுக்கு தேவைப்படும் Counselling ல அப்ளை பண்ணும்போது. அது இப்போ நீங்க ஒன்றும் அவசரப்பட வேணாம். உங்க குழந்தைகள் 12th முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்கூல்லயே கூப்பிட்டு கொடுப்பாங்க, அப்போ வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்து கட்டமா 12th TC தேவைப்படும். அது நீங்க ஸ்கூல் முடிக்கும் போது ஸ்கூல்ல கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது வந்து முதல் பட்டதாரியாக இருந்தால் நீங்க இப்ப இருந்தே கூட ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டுக்கு ப்ரொசீட் பண்ணலாம், நீங்க போய் அப்ளை பண்ணலாம். இ சேவை மையம்னு சொல்லி ஒன்று இருக்கும் உங்க ஊர்ல. அந்த இ சேவை மையத்துல போய் நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, வேற எங்கேயும் கேட்க தேவையில்லை, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்கம் சர்டிஃபிகேட், ஃபேமிலியோட இன்கம் என்ன, குடும்பத்தோட வருமானம், ஆண்டு வருமானம் என்னங்கிறதுக்கான சர்டிஃபிகேட். அது வந்து இப்போதைக்கு ஒரு 90,000லேருந்து 1,20,000 ரூபா வரைக்கும் மினிமம் போட்டு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சர்டிஃபிகேட் மஸ்ட், முடிஞ்ச அளவுக்கு வாங்கிக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எஸ், கட்டாயமா எல்லாத்துக்குமே வந்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தேவைப்படும். நீங்க பிசியா, எம்பிசியா, ஓசியா, எஸ்சியா, எஸ்டியா, பிசி முஸ்லீமா, இந்த மாதிரி இருக்கிற கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கட்டாயமா தேவை. அதையுமே எல்லாரும் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. உங்களோட நேட்டிவிட்டி அண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த Engineering Admissions கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வெளி மாநிலத்துல படிக்கிறீங்க, கர்நாடகாவில் படிக்கிறீங்க, ஆந்திரால படிக்கிறீங்க, கேரளால படிக்கிறீங்க, வேற எந்த மாநிலத்துல படிச்சாலும் தமிழ்நாடை சேர்ந்தவர்னு சொல்லிட்டு நேட்டிவிட்டி சர்டிபிகேட் இருந்தால் நீங்க இந்த Counselling அட்டன் பண்ணலாம். மேற்கொண்டு தமிழ்நாட்டில் ஸ்கூல் படிக்கிற குழந்தைகள் யாராக இருந்தாலுமே அவங்க இந்த Counselling அட்டன் பண்ணலாம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாணவர்களுக்கும் இந்த Counselling எலிஜிபிள் தான்.
அதே சமயம் உங்களோட 12th group, அதாவது மேக்ஸ் பயாலஜி குரூப்பா இருக்கணும், இல்லைனா மேக்ஸ் கம்ப்யூட்டர் குரூப்பா இருக்கணும், இல்லைனா வொகேஷனல் குரூப்பா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சில குரூப் எதுக்கெல்லாம் Engineering எலிஜிபிளோ அவங்கள மட்டும்தான் இதுல அட்டன் பண்ண விடுவாங்க. சிபிஎஸ்சி ஆனாலும் பரவாயில்ல, ஸ்டேட் போர்டு ஆனாலும் பரவாயில்ல, இல்ல வேற ஏதாவது நீங்க போர்டில் படிச்சிருந்தாலும் கூட மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இது மூணுமே இம்பார்ட்டண்டா பார்க்கப்படுது. வொகேஷனல் குரூப்பா இருந்தாலும் பார்ட்டிசிபேட் பண்ண விடுவாங்க. ஸோ அது மூலியமா உங்களோட கட் ஆஃபை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு சீட் அலோகேஷன் நடக்கும். அதாவது எந்த ஒரு கல்லூரியாக இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு Counselling வச்சு தான் இப்போதைக்கு Admissions எல்லாம் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க விஐடி வேலூரா இருந்தாலும் சரி, AEEE Amrita Vishwa Vidyapeetham யூனிவர்சிட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, ஐஐடிக்கு ஜோசா Counselling நடத்துவாங்க. Counselling மூலியமா உங்களோட மார்க் அடிப்படையில் உங்களுக்கு சீட் கொடுக்கப்பட்டதுன்னா அது Counselling சீட்டுங்க, சரிங்களா? இந்த Counselling ல நீங்க வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இது எப்பங்க அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும்னு கேட்டீங்கன்னா ஏப்ரல் மாசம் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். இன்னும் 4 மாசம் டைம் இருக்கு. அப்ளிகேஷன் ஓப்பன் ஆன அடுத்த வினாடியே நம்ம சேனல்ல வீடியோ வந்துருங்க. இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணணும், வெளியே ப்ரௌசிங் சென்டர் போய் ஃபில் பண்ணலாமா, இல்ல வந்து யாராவது தெரிஞ்சவங்ககிட்ட கொடுக்கலாமா, இல்லைன்னா கல்லூரிகளில் போய் பண்ணலாமா, இல்லைன்னா ஏதாவது காலேஜ்ல போய் பண்ணலாமா, ஸ்கூல்ல போய் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா இந்த அப்ளிகேஷனை நீங்க உங்க போன்லயே பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வீடியோ நம்ம கொடுப்போம். வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்க அந்த டைம்ல நமக்கு கால் பண்ணீங்கன்னா நாம உங்களுக்கு ஃபில் பண்ணியும் கொடுப்போம், சரிங்களா? கொண்டு டிஎஃப்சி சென்டர்னு சொல்லி ஒரு சென்டர்ஸ் போடுவாங்க. அதாவது கவர்மெண்டே வந்து டிஎன்இஏ ஃபெசிலிட்டேஷன் சென்டர்னு சொல்லிட்டு இந்த Counselling சம்பந்தப்பட்ட சப்போர்ட்டுக்கு எல்லாமே அரசாங்கத்துக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் 3ல இருந்து 4 சென்டர்ஸ் போடுவாங்க. அந்த சென்டருக்கு போனீங்கன்னா அவங்களே ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. 25 to 35 நாள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ற டைம் இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் இந்த Counselling ல கிட்டத்தட்ட 10 ப்ரொசீஜருக்கும் மேல இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், Counselling ல அப்ளிகேஷன் போடணும், சர்டிபிகேட் எல்லாமே அப்லோட் பண்ணணும், ரேண்டம் நம்பர் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் Counselling க்காக ரவுண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் 3 ரவுண்ட்ல இருந்து 4 ரவுண்ட் ஆஃப் Counselling நடத்துவாங்க, அதுக்கப்புறம் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டா உங்களுக்கு இந்த கல்லூரியில சீட் கிடைச்சிருக்கு, எடுத்துக்க விருப்பமான்னு கேட்பாங்க. அதுக்கடுத்த கட்டமா ஃபைனலா சீட் அலாட்மெண்ட் காப்பி கொடுப்பாங்க. அந்த காப்பி எடுத்துட்டு போய் காலேஜ்ல சேரணும். இது 10 ப்ரொசீஜரா நம்ம பிரிச்சிருக்கோம். இதுக்கு தனியா ஒரு வீடியோ நம்ம போடுவோம். நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸோ கமெண்ட்ல உங்களோட விருப்பத்தை சொல்லலாம். ஃபைன். இப்போ benefits of counselling. Counselling attend பண்றது மூலியமா பெனிஃபிட்ஸ் என்னென்ன, மேனேஜ்மெண்ட் கோட்டா மூலியமா போறது பெனிஃபிட்டா, Counselling மூலியமா போறது பெனிஃபிட்டான்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் நம்மகிட்ட கேட்கறாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் எல்லா மாணவர்களுமே Counselling மூலியமா போறது ரொம்ப பெனிஃபிட். காரணம் என்னன்னு பார்த்தோம்னா Counselling ல இருக்க நல்ல விஷயங்கள், உங்களுக்கு ஃபீஸ் வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண ஃபீஸ். மிகப்பெரிய Engineering காலேஜா நம்பர் 1 காலேஜா இருந்தாலும் கூட 75,000 இருந்து 90,000 ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் வாங்குவாங்க. அதுக்கு மேல வராது ஒரு வருஷத்துக்கு. அரசாங்க கல்லூரியா இருந்தா 10,000 ரூபாய்க்கும் கீழே தான் ஃபீஸ் வாங்குவாங்க. கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்னு சொல்லப்படுற PSG Coimbatore, Coimbatore Institute of Technology, Thiagarajar College of Engineering Madurai, இந்த 3 கல்லூரிகளுமே கவர்மெண்ட் எய்டட் காலேஜா சொல்லப்படுது. அதாவது பிரைவேட் தான் நடத்துறாங்க, பட் கவர்மெண்டோட இன்டர்வென்ஷனும் அதுல இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர் கீழே வரனால இந்த 3 கல்லூரிகளையும் எய்டட்னு சொல்லிட்டு குறைந்த ஃபீஸுக்கு ஒரு சில கோர்சஸ் சொல்லி கொடுப்பாங்க.
அதிக ஃபீஸஸ்க்கு ஒரு சில கோர்சஸை சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த குறைந்த ஃபீஸஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 10,000லேருந்து 15,000 ரூபாய் தான் ஃபீஸ் வாங்குவாங்க. இந்த மூணு கல்லூரிகளும் ஆல் இந்தியா லெவல்ல டாப் மோஸ்ட் ரேங்க் இருக்கிற கல்லூரிகள். இந்த மூணு கல்லூரிகள் அதிகமான மாணவர்கள் எய்ம் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப ஹை கட் ஆஃப் இருந்தால் தான் சீட் கிடைக்கும். பிஎஸ்ஜிலலாம் 200 கட் ஆஃப்க்கு 199, 199.5 இந்த மாதிரி இருந்தால் தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பு நமக்கு சீட் கிடைக்கும். ஸோ ரொம்ப சிறப்பான கல்லூரிகளாக பார்க்கப்படுது. அதுக்கடுத்து கேட்டோம்னா ரெண்டாவது பெனிஃபிட், Counselling மூலயமா நீங்க சீட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மெரிட் ஸ்காலர்ஷிப்ஸ் நிறைய கிடைக்குங்க. மெரிட் ஸ்காலர்ஷிப் பொறுத்த வரைக்கும் வீட்லயே நீங்க தான் முதல் டைம் பட்டம் படிக்கிறீங்க, டிகிரிக்கு நீங்க தான் போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் மூலியமா 25,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் தருவாங்க. இந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வந்து உங்களுக்கு ஃபீஸ்ல கம்மியாயிரும். அந்த சர்டிபிகேட் நீங்க கட்டாயமா வாங்கணும். அந்த சர்டிபிகேட் இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் கிடைக்கும். ஸோ Counselling மூலியமா போனா மட்டும்தான் இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிபிகேட்டோட பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது என் வீட்லயே நான் தான் முதல்ல வந்து டிகிரி படிக்கிறேன், ஆனாலும் மேனேஜ்மெண்ட் கோட்டால தான் எங்களுக்கு சீட் தேவைப்படுது, நாங்க எதிர்பார்க்கிற காலேஜில் எங்க மார்க்குக்கு சீட் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிஎஸ்ஜியில் 199 கட் ஆஃப் இருந்தால் தான் சீட் கிடைக்கும். வெறும் 150 கட் ஆஃபோட போய் எனக்கு சீட் கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்குங்களா? கிடைக்காது தானே. அப்போ என்ன பண்ணுவாங்க, மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு தான் போகணும். அப்படி மேனேஜ்மெண்ட் கோட்டா போனால் அவங்களுக்கு இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டோட பெனிஃபிட் கிடைக்காது. அதுக்கு அடுத்து கட்டமா post matric scholarship. Post matric scholarship சொல்லிட்டு எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த மூணு கம்யூனிட்டி மாணவர்களுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 40,000ல இருந்து 65,000 ரூபாய் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் தருவாங்க. இதுவுமே மாணவர்களோட அக்கௌண்ட்டுக்கு வர ஸ்காலர்ஷிப். இந்த ஸ்காலர்ஷிப்பை நீங்க Counselling மூலியமா போனா கிடைக்கும். ஒரு சில கல்லூரிகள் மேனேஜ்மெண்ட் கோட்டா மூலியமா போனாலுமே தராங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்த கட்டமா கம்யூனிட்டி ஸ்காலர்ஷிப்னு சொல்லிட்டு பிசி, எம்பிசி, பிசி முஸ்லீம் இந்த மாதிரி இருக்கிற கம்யூனிட்டி மாணவர்களுக்கு வருஷம் வருஷம் 8,000ல இருந்து 10,000 ரூபாய் அரசாங்கம் ஸ்காலர்ஷிப் கொடுக்குது கல்லூரி படிக்கிறதுக்கு. அந்த ஸ்காலர்ஷிப் அமௌண்ட்டும் Counselling மூலியமா போனா மட்டும்தான் கிடைக்குங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்து கட்டமா பிரைவேட் ஸ்காலர்ஷிப். கிட்டத்தட்ட வருஷம் 30,000 40,000 ரூபாய் வரைக்கும் ஸ்காலர்ஷிப் அமௌண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, ஆல் இந்தியா லெவல்ல நிறைய கம்பெனிஸ் வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ரீசெண்டா நம்ம சேனல்ல அமேசானோட ஸ்காலர்ஷிப், சீமென்ஸ் கம்பெனியோட ஸ்காலர்ஷிப், ஃபவுண்டேஷன் ஃபார் எக்ஸலன்ஸோட ஸ்காலர்ஷிப், ரிலையன்ஸ் கம்பெனியோட ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் நம்ம போட்டிருப்போம். இந்த வீடியோஸ் எல்லாம் Counselling மூலியமா போனா மட்டும்தான் இந்த ஸ்காலர்ஷிப் மூலியமா நீங்க பெனிஃபிட் ஆக முடியும். ஸோ ஸ்காலர்ஷிப்க்கு நிறைய பெனிஃபிட் வந்து Counselling மூலியமா இருக்கு. ஸோ Counselling அப்படிங்கிறது மெரிட் கோட்டா. மார்க் எடுக்கும் மாணவர்களுக்கு அவங்களோட மார்க்குக்கு எந்த கல்லூரியில எந்த கோர்ஸ் சீட்டு கிடைக்குமோ அந்த சீட்டு கட்டாயமா அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ மாணவர்களும் பெற்றோர்களும் இந்த மெரிட் கோட்டாவை ஃபோக்கஸ் பண்ணி தான் உங்க குழந்தைகளை படிக்க சொல்லணும். ஏன்னா இதுல தான் பெனிஃபிட் ஜாஸ்தி. ஓகே, இப்போ இதுல இருக்க ஒரு சில டிமெரிட்ஸ், அதாவது சில சில டிஸ்அட்வான்டேஜஸ், பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தரலாம். கவுன்சிலிங்லும் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், இது ஒரு ஆட்டோமேட்டிக் சீட் அலாட்மெண்ட் முறை.
Counselling அப்படிங்கிறது ஆன்லைன்ல நடக்கும். ஆன்லைன்ல சிஸ்டம் தான் உங்களுக்கு இந்த சீட் அலோகேஷன் பண்ணி கொடுக்கும். நான் வந்து 198 கட் ஆஃப் வச்சிருக்கேன். 200 மார்க்குக்கு 198 கட் ஆஃப் வச்சிருக்கேன். கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்றதுங்கிறது பெற்றோர்களுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய டவுட்டா இருந்திருக்கும். மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மூணுல உங்க குழந்தை வாங்குற மார்க்கை வச்சு தான் இந்த கட் ஆஃப் அப்படிங்கறத பிரிப்பாங்க. மேக்ஸ்ல உங்க குழந்தை வாங்குற மார்க்கு 100க்கு என்ன மார்க் இருக்கோ அதை அப்படியே எடுத்து கட் ஆஃப் மார்க் கால்குலேஷனுக்கு வச்சுப்பாங்க. பிசிக்ஸ்லயும் கெமிஸ்ட்ரிலையும் உங்க குழந்தை வாங்குற மார்க்கை 100 மார்க்குக்கு வாங்குறத பகுதியா டிவைட் பண்ணி பகுதியா வகுத்து 50 மார்க்குக்கு மாத்தி வச்சுப்பாங்க. இந்த 50 மார்க்குக்கு வாங்கின இந்த 2 மார்க்கை கூட்டினோம்னா ஒரு மார்க் கிடைக்கும். இப்போ இந்த மார்க்கை எடுத்து மேக்ஸ் மார்க்குக்கு வாங்கின மார்க்கையும் இந்த டிவைட் பண்ணி கூட்டின மார்க் எடுத்து ஆட் பண்ணோம்னா 200க்கு என்ன கட் ஆஃப் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் உங்க குழந்தையோட கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணுவாங்க. இந்த கட் ஆஃப் மார்க்கை வச்சு தான் 420 Engineering காலேஜஸ்க்கும் கவர்மெண்ட் கோட்டா சீட் அலோகேஷன் நடக்கும். கிட்டத்தட்ட 1.5 லேக் Engineering ஆஸ்பிரன்ஸ் வந்து இதுல கலந்துப்பாங்க. மாணவர்கள் 12th முடிச்சவங்க 1.5 லட்சம் பேர் Counselling அட்டன் பண்ணுவாங்க. 2,20,000க்கும் மேற்பட்ட சீட்ஸ் இருக்கு. சரிங்களா? இதுல என்ன ஒரு விஷயம் பார்த்தோம்னா, இந்த கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு சீட் அலோகேஷன் நடக்கும். நான் வந்து முன்னாடியே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். பிஎஸ்ஜியில் கம்ப்யூட்டர் சயின்ஸு, எம்ஐடியில் ஐடி, இந்த மாதிரி நான் கொடுத்துட்டு வரும்போது என் கட் ஆஃப்க்கு என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்குமோ தவிர நான் எதிர்பார்த்த கல்லூரியில் எதிர்பார்த்த கோர்ஸ் கிடைக்குமா கிடைக்காதான்னு நமக்கு தெரியாது. So uncertain course allotment, college allotment இதில் நடக்கும். பட் 90% நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியும். எனக்கு வந்து 150 கட் ஆஃப் வருங்க, நான் எந்த காலேஜ் எந்த கோர்ஸ் எனக்கு கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா என்னால் சொல்ல முடியும். என்ன மாதிரி இருக்க ஒரு சில கரியர் கைடன்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்னால சொல்ல முடியும். Past 5 years cut off analyse பண்ண ஆட்கள்னால தோராயமா ஒரு 2-3 காலேஜஸ் சொல்ல முடியும். ஆனா எல்லாருனாலையும் சொல்ல முடியாது. ஸோ அன்சர்டைன் காலேஜ் அலாட்மெண்ட் நடக்கும். இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஆன்லைன் Counselling ல சிறிதளவும் மிஸ்டேக்ஸ் பண்ணா சாய்ஸ் ஃபில்லிங் டைம்ல கல்லூரி தரவரிசை பட்டியல் படுத்தும் போது இந்தந்த கல்லூரியில இந்தந்த கோர்ஸ் முதல்ல, இது ரெண்டாவது, இது மூணாவதுன்னு சொல்லிட்டு நீங்க வரிசைப்படுத்தும் போது ஏதாவது ரொம்ப சுமாரான கல்லூரியோ சுமாரான கோர்ஸையோ தெரியாம கூட நீங்க முன்னாடி ஆப்ஷன்ல முன்னுரிமை படுத்திட்டீங்கன்னா சீட் உங்களுக்கு அலாட் ஆயிடுச்சுன்னா அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா அதை நீங்க சேர்ந்துதான் ஆகணும். அப்படி ஒருவேளை மிஸ்டேக்ஸ் நடந்தால் நீங்க அடுத்த ரவுண்டு போகலாம். அடுத்த ரவுண்ட்ல ரொம்ப சுமாரான மீதமுள்ள கல்லூரிகள் தான் நீங்க அட்டன் பண்ண முடியும் Counselling ல. முதல் ரவுண்டுல நல்ல மார்க் இருக்க மாணவர்கள் கூப்பிடுவாங்க. அப்ப கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. அப்ப மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ரவுண்டு கூட நீங்க போகலாம். அப்படி அடுத்த ரவுண்டு போனீங்கன்னா முதல் ரவுண்ட்ல எடுத்தது போக மீதமுள்ள காலேஜஸ் கோர்சஸ் தானே இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி உங்களோட மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க மிஸ் பண்ண மாதிரி ஆயிரும். நிறைய நிறைய குழந்தைங்க இந்த மிஸ்டேக்ஸ் பண்ணி ஒரு வருஷம் பிரேக் எடுத்து அடுத்த வருஷம் கல்லூரி எல்லாம் படிக்கிறாங்க. ஸோ உங்க குழந்தைங்க இந்த மிஸ்டேக் பண்ணாம இருக்கணும்னா எதுவுமே பண்ண வேணாம். நம்ம சேனலை கண்டினியூஸா ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இதுதான் ஒரு சில டிமெரிட்ஸா பார்க்கப்படுது. மேற்கொண்டு பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பணம் இருக்கு அப்படிங்கிறவங்க கட்டாயமா மேனேஜ்மெண்ட் கோட்டா போங்க. அப்படி இல்ல நல்ல கல்லூரியில குழந்தை நல்ல மார்க் எடுக்கும் நம்பிக்கை இருக்க பேரண்ட்ஸ் தயவு செஞ்சு மேனேஜ்மெண்ட் கோட்டா போக வேணாம். அதுக்கப்புறம் பின்னாடி பாத்துக்கலாம். உங்களுக்கு ஏப்ரல் மாசம் கூட மேனேஜ்மெண்ட் கோட்டா ஓப்பன் ஆகும். ரொம்ப ரேருங்க, நம்ம குழந்தை கேட்குற கோர்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் கேட்குது. குழந்தை வந்து 60 to 70 mark தான் எடுக்கும். நம்ம கிட்ட காசு இருக்கு. இந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல இருக்க பேரண்ட்ஸ் மட்டும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ப்ரீ புக்கிங் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப டிமாண்டான கோர்ஸ், உங்க குழந்தையோட மார்க்கும் கம்மியாக வருங்கிறதுனால மட்டுமே இதை சொல்றேனோ தவிர இதை மோட்டிவேட் பண்ணவே மாட்டேன். மோட்டிவேட் பண்ணவும் கிடையாது. டொனேஷன்ஸ் கொடுத்து போறது தப்பு தான். பட் இருந்தாலுமே நம்மகிட்ட இருக்கு, நம்ம குழந்தை கேட்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்க பேரண்ட்ஸ் மட்டும் அதை பண்ணுங்க. நல்லா படிச்சிருவாங்க, நல்ல கோர்ஸ் நல்ல காலேஜில் எடுத்தா போதும்னு நினைக்கிறீங்கன்னா நாம நம்ம சைட்ல இருந்து ப்ராப்பரான கைடன்ஸ் கொடுப்போம். மெக்கானிக்கல் படிக்கிறது சிறந்த படிப்பு, நிறைய பேருக்கு தெரியாது. உண்மையாவே அருமையான எதிர்காலம் இருக்கு. மெக்கானிக்கல் படிக்கும் போதே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸும் டேட்டா சயின்ஸும் கத்துக்கிட்டா போதும், ஆன்லைன்ல கத்துக்கிட்டா போதும், சூப்பரான எதிர்காலம் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. சிவில் Engineering ல அவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்கு, அதுவும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பயோடெக்னாலஜிலையும் பயோமெடிக்கலையும் நிறைய விஷயங்கள் அவங்களால பண்ண முடியும். நிறைய வேலை வாய்ப்புகள் இனி ஃபியூச்சர்ல வரப்போகுது அப்படிங்கிறதும் தெரியறதில்ல. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் இதை மட்டுமே மாணவர்கள் வந்து எடுக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அப்படி பண்ண வேணாம். சேனல் தொடர்ந்து பாருங்க, நிறைய தகவல்கள் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். ஓகே கைஸ், ஃபைன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Counselling லாம் என்ன, அதுக்கு தேவைப்படும் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, Counselling எப்படி நடத்துவாங்க, அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறது எல்லாமே டீடைல்டா நம்ம இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இப்போ உங்களுக்கு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும். மேற்கொண்டு வரும் காலங்களில் இன்னும் நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணுவோம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. வேற ஏதாவது பத்தி பேசணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வேறொரு வீடியோல வேறொரு இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ற வரைக்கும் signing off yours Dinesh Prabhu. Thanks for வாட்சிங். Have a good day and take care. Bye.